டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின். எல்லோரும் நார்சிஸ்ட் நான்னு சொல்றாங்க, ஆனால் நான் சிஸ்ட் அம்மாட்ட 30 இயர்ஸ் பாதிக்கப்பட்டாச்சு, எப்படி ஹீல் ஆகிறது? ரிசால்வ் பண்ண ஐடியா சொல்ல மாட்டாங்க டாக்டர். Please நீங்களாவது ரிசால்வ் பண்ண ஐடியா சொல்லி கொடுங்க. சரி, ஸோ நார்சிஸ்ட் அம்மாட்ட நான் மாட்டிக்கிட்டேன், 30 வருஷம் பாதிக்கப்பட்டாச்சு. ஓகே, இப்போ என்னைய எல்லாரும் நார்சிஸ்ட்னு சொல்றாங்க, நான் எப்படி இப்போ நார்சிஸ்ட்ல இருந்து வெளியே வர்றது? இந்த ஆசையே போதும், இந்த அண்டர்ஸ்டாண்டிங் போதும், தன்னால மாறுவீங்க. தன்னால மாறுறதுக்கு பிரெயின்ல அந்த ட்ராக்ஸ் எல்லாம் மாறிடும். நான் மட்டும்தான் முக்கியம் இல்ல, இப்போ எனக்கு என் ஒய்ஃப் முக்கியம், எங்க அப்பா முக்கியம், அம்மா முக்கியம், பிள்ளை முக்கியம் அப்படின்ட்டு வர அண்டர்ஸ்டாண்டிங். அல்லது உலகத்துல எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் மட்டும்தான் கரெக்ட், வேற எல்லாரும் தப்பு. இவங்க வந்து அவங்களுக்கு விவரம் தெரியுமா? எஸ், நல்லாவே விவரம் தெரியும். அவங்களுக்கு அறிவு இருக்கா? எஸ், நல்லாவே அறிவு இருக்கும். கம்பேரிட்டிவா இன்னொன்னு இருக்கும் போது எப்போ ஒரு கோடு, இப்ப நான் கூட உங்களுக்கு ஒண்ணு காட்டுறேன். ஓகே, ஒரு கோடு போடுறோம், சரியா? ஒரு கோடு போட்டோம். இப்போ இந்த கோடை பெரிய கோடாக்கணும், பக்கத்துல ஒரு சின்ன கோடு. ஓகே, இப்போ இந்த கோடை சின்ன கோடாக்கணும். அப்ப என்ன செய்யணும்? பக்கத்துல ஒரு பெரிய கோடை போட்டுரும். அவ்வளவுதான், சிம்பிள் தான். அப்போ ஒரு நார்சிஸ்ட் உருவாகுறாங்க அப்படின்னா அந்த நார்சிசிசம ஃபீட் பண்ணி கொண்டாடுறவங்க இருப்பாங்க. ஓகே, ஒரு அம்மா நார்சிஸ்டா இருக்காங்க, இருந்து 30 வருஷம் சஃபர் பண்ணியாச்சுங்க இங்க. ஓகே, அம்மா நார்சிசிஸ்டா இருக்கணுமா இருக்க வேண்டாமா? இருக்கணும். ஒரு பிள்ளை தவண்டு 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 போய் எங்கேயாவது உள்ள போகுதுன்னு வைங்க, ஓடி போய் தூக்கி பம்ல 2 அடி கூட கொடுத்து, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இங்க போகாத விழுந்துருவேன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அப்படி அந்த பிள்ளைய தூக்கிட்டு வர தெரியணும். ஓகே, சோ எங்க நார்சிசிஸ்டிக் ஃபீடர்ஸ் வருவாங்களோ அங்க நார்சிசிசம் தலை விரித்து ஆடும். Okay, captain of the ship அப்படி ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு எமர்ஜென்சி டைம்ல, ஒரு அவசர டைம்ல கேப்டன் ஆஃப் the ship சொல்றத கேட்கணும். ஒரு வீட்டுக்கு ஒரு அம்மா இருப்பாங்க, இல்ல ஒரு அப்பா இருப்பாங்க, கேப்டன் ஆஃப் the ஷிப்பா இருப்பாங்க. அந்தந்த டைம்ல எமர்ஜென்சி அப்போ ஆக்ஷன் வரும்போது ஒருத்தர் சொல்றத அவ்வளவு பேரும் கேட்கணும். அதுக்கு நார்சிசிஸ்ட்னு பேர் வச்சா முடியாது. ஒரு ஆபரேஷன் தியேட்டர்ல ஒரு சீஃப் சர்ஜன் உண்டு, அவர் சொல்றத அவ்வளவு பேரும் வாயை மூடிட்டு கேட்கணும். எமர்ஜென்சில எமர்ஜென்சி மெடிசன் டாக்டர்ஸ் உண்டு, எத்தனையோ டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஆனா எமர்ஜென்சி ரூம்ல போய் நான் பெரிய லார்டு லபக் தாஸ், நான் வந்து டாக்டர் சுபா சார்ல்ஸ் ஆக்கும் எதுவும் சொல்ல முடியுமா? வாயை பொத்திட்டு கம்முன்னு நிக்கணும்னா ஒரு பேஷண்ட் மாதிரி எஸ் டாக்டர் அப்படின்ட்டு எமர்ஜென்சி டாக்டர் சொல்றதை எல்லாத்தையும் கேட்கணும். அப்பதான் அங்க கேஆட்டிக்கா இருக்காது. எவ்ரிபடி can call the ஷார்ட்ஸா முடியாது. சினிமாக்கு டைரக்டர்னா ஒரு டைரக்டர் இருக்கணும், அவர் சொல்றபடிதான் அவ்வளவு பேரும் கேட்கணும். ஈவன் பெரிய சூப்பர் ஸ்டார் கூட அவர் சொல்றதுதான் கேட்பாங்க. மாத்தி சொல்லணும்னா அதை பக்குவமா சொல்லுவாங்க. ஓகே, சோ அதே மாதிரி நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கிடணும். நிறைய பேர் நார்சிசம் நார்சிசம், என் ஹஸ்பண்ட் நார்சிசிஸ்ட், ஒய்ஃப் நார்சிசிஸ்ட், அம்மா நார்சிசிஸ்ட், என் பிள்ளை நார்சிசிஸ்ட், எல்லாருக்குள்ளேயும் இந்த கலர்ஸ் இருக்கு. சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணுவோம். ஓகே, சோ இந்த விஷயங்களை நீங்க மல்டி டைமென்ஷனலா புரிந்து கொள்ளணும். அப்பா அம்மாட்ட கேட்டா என் பிள்ளை தான் நார்சிசிஸ்டும்பாங்க. இந்த பிள்ளைகிட்ட கேட்டேன்னா அம்மா எங்க அம்மா போல அப்பா போல நார்சிசிஸ்ட் உலகத்திலே கிடையாது, நாங்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்கம்பாங்க. சோ நீங்க கரெக்டா சொல்ற மாதிரி அழகா சொல்றீங்க. எல்லாரும் நான் நார்சிசிஸ்ட்னு சொல்றாங்க. ஆனால் 30 வருஷம் ஒரு நார்சிசிஸ்ட் அம்மாவோட வாழ்ந்து முடிச்சிருக்கேன். என்னது இது டாக்டர், எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படி சொல்றீங்க. ஓகே, சோ இதெல்லாம் கல்ச்சரல், நம்ம ஜீன்ஸ்லயே இருக்குது. அது நான் பேசியிருக்கேன். எப்போ செல்ஃப் அப்படின்னு ஒண்ணு உருவாகணும், அது இல்லாம இருந்தா தான் மனநோய், சாரி செல்ஃப்னு ஒண்ணு இருக்கணும். அது இருந்ததுன்னா தான் மனநோய் அப்படிங்கிறது ஒண்ணு வராம இருக்கும். Okay, so self worth, self respect, self courage, self love, self admiration, self enhancement, இது எல்லாம் வேணும். ஓகே, அப்போ நார்சிசிசம் எங்கேயுமே இருக்காது. ஓகே.